வணக்கம், Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி ஒரப்படை, அதாவது கார சொரக்காய் போட்டு கார அடை எப்படி செய்கிறங்கிற ரெசிபி காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி கப்பில் ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி இருக்குல்ல புழுங்கல் அரிசி, அது ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு ஊற வச்சுக்கணும். ஒரு கப்பு, அதே கப்பால் ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பைத்தம்பருப்பு, அரை கப்பு கடலப்பருப்பு, அரை கப்பு கருப்பு உளுந்து. நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தனாலும் ஊற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சி ஊற வச்சுருக்கேன்ப்பா. இது வந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகு தான் இதை அரைக்கணும். பட்டை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இந்த அளவு சோம்பு, ஒரே சின்ன பீஸ் பட்டை, இதையும் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அதில் அரைக்கிறப்ப சீக்கிரமாக நம்மளுக்கு இதாகிடும், அரைச்சி பட்டுரும். இல்லை அந்த டைமிங்க்கு போட்டோம்னா அரைப்படாது. அதுக்காக நான் ஊற வச்சுக்கிறேன்ப்பா. இதுமாரி ஊற வச்சுக்கோங்க. இதுவும் ஃபைவ் அஞ்சு மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகு ரெண்டையும் அரைக்கிறேன். இதை அஞ்சு மணி நேரம் ஊறினதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அரைச்சிக்கணும். அதுக்கு அதோடையே நான் ஊற வச்ச இந்த மிளகாய், அந்த சோம்பு, அதையும் எல்லாமே இதுலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். அந்த தண்ணியும் வேஸ்ட் ஆக்காமல் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாயோட காரம்லாம் இதில் தான் இருக்கும். அதையும் இதில் ஊற்றி நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. தோசை மாவு பதத்துக்கு இதுமாரி அரைச்சிக்கணும். இப்போ வச்சுருக்கேன் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு வந்து ஒரு நாலு பல் பூண்டு, பெரிய பெரிய பல்லாக இருந்தது, நாலு பல் பூண்டு இதுமாரி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஆனியன் சாப்பரில் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த கார அடைக்கு தேவை. பிள்ளை இது பண்ணி வச்சுருக்கேன்ப்பா சீவி. இதை வந்து பொடிமாஸ் கட்டையில் இப்படி வச்சு சீவிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டு இப்போ கொஞ்சோண்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு நல்லா பொரிய செவந்து வரணும். கடலப்பருப்பு போட்டோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் போட்டு வதக்கிக்கணும். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு நாலு அஞ்சு பூண்டு பல்லு பல்லு நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ரொம்பலாம் வதங்க வேணாம். நம்ம அந்த கடுகு கடலப்பருப்புக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நான் துருவி வச்சுருக்க இந்த சொரக்காயையும் அதில் போட்டுக்கிறேன்.
நல்லா வதக்கிக்குவோம். சொரக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கெல்லாம் தகுந்தாப்புல கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி மாவில் போட்டு உப்பு அரைச்சிருக்கேன். அதுக்காக இதுக்கு மட்டும் வேணுங்கிற அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம அந்த மாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நம்ம வதக்கினதை போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தேங்காய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். தேங்காய் ரொம்ப போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான்ப்பா, சொரக்காய் அடைக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எம்மியான ஒரு வாசனை. இப்போ பாருங்கள், அடை ஊற்றி காமிக்கிறேன். அளவுக்கு இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும் நம்ம அடை மாவு. இப்போ அடையை ஊற்றிக்குவோம்ப்பா. நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் கல்லில். இதுமாரி அடை ஊற்றி நடுவில் கரண்டியால் இப்படி ஒரு ஹோல் போட்டு விட்டுக்கணும். அப்படி போட்டிங்கன்னா நம்மளுக்கு எல்லா பக்கமும் நல்லா அடை வெந்து வரும். அதுக்கு நடுவில் கொஞ்சோண்டு ஆயிலும் சுற்றி ஆயில் ஊற்றிக்கிறேன். செய்ய திருப்பி போட்டுக்கிறேன்ப்பா. நல்லா வெந்துட்டு அந்த சைடு வெந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம்தான் எடுத்துடலாம். சொரக்காய் ஒரப்படை, அதுக்கு தேங்காய் சட்னி. சொரக்காய் அடையில் ஃபஸ்ட்டு சொரக்காய் போட்டு பிளெயின் அடை காமிச்சேன். இப்போ இந்த மாரி சொரக்காய் அடையில் மேலே முருங்கைக்கீரையை அப்படியே தூவி விட்டு முருங்கைக்கீரையும் போட்டு செய்யலாம்ப்பா. இதுவும் செம டேஸ்ட்டாக நல்லா எம்மியாக இருக்கும்ப்பா. அப்படியே இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே இந்த சட்னி தட்டு அப்படியே சாப்பிடலாம் வாங்க.